Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென பூ அலங்காரத்தை தொட்டுவிடு. நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். என் செல்ல பிள்ளையே, உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்க வேண்டாம். அதேபோல் கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். ஏனென்றால் எல்லாம் அவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். உன் முகத்தில் இதை கேட்டவுடன் மகிழ்ச்சியை பார்ப்பதற்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஆகவே என் செல்லப்பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் நீ நிச்சயமாக ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. அழுதது போதும். எவரவர் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும், நல்லதை மட்டுமே பேச வேண்டும். முடிந்தவரை முடியாதவருக்கு உதவி செய். யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த வரை உணவு கொடு. அல்லது அவருக்கு இல்லை என்ற சொல்லாத வார்த்தையை அவருக்கு யாசகம் செய் என்றுதான் உன்னிடம் நான் சொல்கிறேன். ஏனென்றால் நீ ஒரு ஒருவருக்கு ஒரு மடங்கு செய்தால் உனக்கு உன் சாயப்பா நூறு மடங்கு செய்வேன். நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். உன் சாயப்பா உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். ஆகவே துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும் என்று என்றும் எனது அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. இதோ நாளை பெரிய சக்தி வாய்ந்த பிரதோஷ நாள்தான். நிச்சயம் நாளை மிகப்பெரிய நல்ல செய்தி கேட்பாய்.
சஷ்டியில்தான் இருக்கிறாய். ஆம் செல்லமே, நீயோ இப்போது மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மிகுந்த மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. இவை எல்லாவற்றையும் கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த சாயப்பா உயிரையும் கொடுப்பேன். இதோ உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் நிச்சயமாக அவையெல்லாம் மாறும் காலம் வந்துவிட்டது. நீயே அது அதிசயப்படுவாய். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இனி எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா, ஓம் சாய்ராம் என்று. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நிச்சயமாக உனக்கு தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சி பற்றியும் நிச்சயமாக சிந்திக்க முடியும் உன்னால். கவலைப்பட்டதெல்லாம் போதும் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாக நடக்கும். ஏனென்றால் பல ஏமாற்றங்களை நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே. இவ்வுலகில் ஏமாறவ ஏமாறாதவர்களே யாரும் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் நிச்சயம் உனக்கு பதில் கிடைக்கும். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நல்லதைத்தான் நடத்தி வைப்பேன். சட்டென என்னுடைய பூ அலங்காரத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? நீ மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்று முன்னேயே தான் நான் கவனித்து வருகிறேன். என் செல்ல பிள்ளையை, உன் எண்ணம் தடுமாறும் போதும் உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். அளித்து கொண்டுதான் வருகிறேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். இதோ உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உன் உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை எல்லாம் காத்து வருகிறேன். உன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து வருகிறேன். உன் தேவைகளை அறிந்து அதை நிச்சயமாக கொடுப்பேன் உன் சாயப்பா.
உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டுமே புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனதை தூண்டுவேன். ஆகவே உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். என் செல்லப்பிள்ளையே, விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன நிம்மதியும் அளிக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதற்காக என்றும் கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதோ உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் காலம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும், செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்ப வேண்டாம். உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, மனத்தையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, என்னுடைய மாலையை தொட்ட நேரத்தில், என்னுடைய பூ அலங்காரத்தை தொட்டுவிட்ட நேரத்தில் உன் மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.